சந்தியாராகம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்மா பார்வதி ரெண்டு பேருமா சேர்ந்து ரகுராம் கிட்ட ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு வந்து சிவராமன் பேரில் மாத்துறாங்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க. அங்கே மகாலிங்கமும் வந்திருக்காங்க. மாயாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் உடனே வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி ஆலோசனை கேட்குறாங்க. வக்கீல் சொல்கிறாங்க, இதை பாருமா, உன்னை தத்தெடுத்த பொண்ணுன்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சொத்துல உனக்கும் பங்கு இருக்கு. நீ கையெழுத்து போடாமல் அந்த சொத்து செல்லுபடியாகாது. நீ மனப்பூர்வமாக அந்த சொத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தா மட்டுமே அதை பிரிக்க முடியும். இல்லைன்னா அதை பிரிக்க வாய்ப்பில்லைன்னு சொல்லிடுறாங்க வக்கீல். அதுக்கு நீ முதல்ல ஸ்டே ஆர்டர் வாங்கு. ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சால் ரகுராம் கண்டிப்பாக கோவப்படுவார். சொத்தை காப்பாற்றணும்னா ஸ்டே ஆர்டர் வாங்கினா மட்டும்தான் முடியும்னு சொல்லிடுறாங்க வக்கீல். முதல்லயே சொத்தை பிரிக்கிறதுக்கு விடாமல் நீ பிரச்சனை பண்ணனது ரகுராம் கோவத்தில் தான் இருக்காரு. திரும்பவும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் நிச்சயமாக உன் மேலே கோவப்படுவார். அதுக்கு ஏற்ற மாதிரி சுலபமாக பிரச்சனையை முடிச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க வக்கீல். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த சொத்தையும் குடும்பத்தையும் பிரிக்க நான் விட மாட்டேங்கிறாங்க மாயா. ஸ்டே ஆர்டர் வாங்குறதுக்கான ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லிடுறாங்க மாயா. மில்ல சிவராமன் பேரில் வாங்குறதுக்காக பத்மா, பார்வதி, மகாலிங்கம் மூணு பேரும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க. கரெக்டாக ரகுராம் மணிவண்ணன் ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வர்றாங்க. அப்போ பத்மாவும் பார்வதியும் பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, இந்த மாயா எப்படியோ மாமா கிட்ட போட்டு கொடுத்துட்டா போல இருக்கு. அங்கே பாருங்க, நீ மாமா நேர்லயே வந்துட்டாரு. போச்சு போச்சு, இன்னைக்கு நம்ம நினைச்சதெல்லாம் நடக்க போறதில்ல, வசமா சிக்கிட்டோமேங்கிறாங்க. போ பார்வதி, உன்னால சேர்ந்து நானும் சிக்கினேன். அண்ணங்கிட்ட போய் சொல்லி கையெழுத்து வாங்கினதை நினைச்சா எனக்கு இப்பவும் பயமா இருக்குதுங்கிறாங்க பத்மா. சரி சரி, அவர் கண்ணில் படாம அந்த பக்கமா மறைஞ்சு நிக்கலான்னு ஓடி ஒளிஞ்சிக்கிறாங்க. ரகுராம் மணிவண்ணன் ரெண்டு பேரும் அங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸர் கிட்ட வேறொரு விஷயமா பேசிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பார்வதியும் பத்மாவும் அப்பாடா, இப்பதான் உயிர் போய் உயிர் வந்த மாதிரி இருக்கு. நல்ல வேளை இந்த மாயா எதுவும் சொல்லல போல இருக்கு.
மாது
மாமாவுக்கு இந்த விஷயம் தெரியல, நல்லதா போச்சுங்க நீங்கிறாங்க பார்வதி. ஆமா பார்வதி, நான் கூட பயந்துட்டே இருந்தேன் அண்ணன் இது விஷயமா தான் வந்திருக்காங்களோன்னு. ஆனா அண்ணன் வேற ஒரு விஷயமா தான் வந்திருக்காங்க. நல்லதா போச்சு, அவங்க வெளியில போகட்டும், அதுக்கப்புறமா நம்ம வேலையை முடிச்சுக்கலாங்கிறாங்க.
மில்ல
பத்மாவுக்கும் பார்வதிக்கும் எழுதி கொடுக்க வந்திருக்கிற ஓனர் வர்றாங்க. ரகுராமா பார்த்ததும், ஐயா அங்க உங்களை சந்திப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் கொஞ்சம் கஷ்டத்துல இருந்தேன். என்னோட மில்லை விற்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அந்த மில்லை யாருக்கு கொடுக்கறது எவருக்கு கொடுக்கறதுன்னு நான் கூட பயந்துட்டே இருந்தேன். ஆனால் நல்லதா போச்சுங்க ஐயா, உங்களுக்கே கொடுக்கறத நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. மணிவண்ணனுக்கு சந்தேகமா இருக்கு. என்ன சொல்றீங்க, மில்லை நாங்க வாங்க போறோமா? எங்களுக்கே தெரியாம அதை எப்படிங்க நாங்க வாங்குவோங்கிறாங்க. இல்லைங்க, உங்க வீட்டில் இருக்கிறவங்க தான் அந்த மில்லை வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
இவங்க
ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே புரியல. இங்க பத்மாவும் பார்வதியும் ஐயோ போச்சு போச்சு எல்லாம் போச்சு, யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சோமோ அவங்க கிட்டயே இந்த ஆள் சொல்லி தொலைச்சிட்டாரே, என்னங்க நீ பண்றதுங்கிறாங்க பார்வதி. பார்வதி கொஞ்சம் பேசாம அமைதியாயிரு, மாமாவுக்கும் அவருக்கும் எதுவும் புரியல. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்னன்னே தெரியாம குழப்பத்துல நிக்கிறாங்க. பேசாம போயிட்டாங்கன்னா நல்லது. சரி என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம், அமைதியா இருங்கிறாங்க பத்மா. ரெஜிஸ்டர் ஆஃபீஸர்ல அந்த மில்ல ஓனரை ஒருத்தர் கையெழுத்து போறதுக்காக கூப்பிடுறாங்க. அவரும் அங்கிருந்து சரிங்க ஐயா நான் வரேன் அப்படின்ட்டு போறாங்க. இந்த பக்கம் மணிவண்ணனுக்கும் ரகுராமுக்கும் ஒண்ணுமே புரியல, என்ன சொல்றாருன்னே தெரியல. யாருக்கு கொடுக்குறாங்களோ நமக்குன்னு நினைச்சிட்டு இருப்பார் போல இருக்குன்னு நினைச்சிட்டு ரெண்டு பேரும் பேசாம போறாங்க.
பத்மாவும்
பார்வதியும் அப்பாடா எப்படியோ மாமா போயிட்டாரு, இந்த ஆள் உளறி கொட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே சரி வாங்க வேலையை பார்க்கலாம் அப்படின்னு மகாலிங்கம் பத்மா பார்வதி மூணு பேரும் ரெஜிஸ்டர் பண்றதுக்காக போறாங்க. அப்ப கரெக்டா மாயா உள்ள வந்துடுறாங்க. மாயாவை பார்த்ததும் பத்மாவுக்கும் பார்வதிக்கும் சரியான கோவம் வருது. அண்ணி அங்க பாத்தீங்களா, இவளுக்கு எப்படியோ மூக்கு வேத்து போச்சு, கரெக்டா வந்து நிக்கிறா பாருங்கிறாங்க பார்வதி. ஆமா பார்வதி இருக்கட்டும், அவளை பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா போய் ஏன் இங்க எதுக்குடி வந்த, உனக்கு இங்க என்ன வேலைங்கிறாங்க. ஆமா நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க மாயா.
நாங்கள் எதுக்காகவோ வந்திருக்கோம், ஏன் உங்ககிட்ட சொல்லணும்னு ஏதாவது அவசியமா என்ன? மரியாதையாக இங்கேருந்து வெளியில் போங்கிறாங்க பத்மா. அப்படியெல்லாம் நீங்கள் சொன்னதும் நான் போக முடியாதுங்கிறாங்க. இப்போ போக போறியா இல்லையா அப்படின்னு பத்மா பார்வதி ரெண்டு பேரும் மாயாவை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. மாயாவுக்கு சரியான கோவம் வந்துருது.
என்ன
தைரியம் இருந்தால் என்னையே வெளியே பிடிச்சி தள்ளுவீங்களா? நான் இருக்க வரைக்கும் எங்கள் பெரியப்பா சொத்தை பிரிக்க நான் விட மாட்டேன். எங்கள் சொத்தையும் சரி குடும்பத்தையும் சரி நான் பிரிய விட மாட்டேங்கிறாங்க மாயா. நீ என்னடி சொல்கிறது? உங்கள் பெரியப்பாவே கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சு, நாங்களும் முடிவு பண்ணியாச்சு. இதுக்கப்புறமும் நீ நினைக்கிறதெல்லாம் எதுவும் நடக்காது, மாதிரி இருந்து போக போறியா இல்லையாங்கிறாங்க. நான் போக முடியாதுங்கிறாங்க மாயா. அப்போ லாயர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாயாவுக்கு இந்த சொத்துல பங்கு இருக்குது, அவங்க ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாங்க, அதனால நீங்கள் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
ஐயோ
ஐயோ இப்போ என்னங்க நீ பண்ணுறதுங்கிறாங்க. இந்த விஷயம் எப்படியோ லாயர் ரகுராமுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. ரகுராம் இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
மாயா
எதுக்காக எங்கள் சொத்துல ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கா அப்படின்னு கேட்கவும் அப்போ மாயா கிட்ட விவரத்தை கேட்குறாங்க. மாயா இந்த விஷயத்த சொல்லாம மறைக்கிறாங்க.
பத்மா
அவன் பார்வதியும் ரகுராம் கிட்ட திருட்டுத்தனமா கையெழுத்து வாங்கினது பெரியப்பாவுக்கு தெரிஞ்சா நிச்சயமா மனசு விட்டுருவாரு, அதனால இந்த விஷயத்தை இப்போதைக்கு சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறாங்க மாயா. எல்லா பழியும் மாயாவே தம் மேல போட்டுக்கிறாங்க. இதுக்கப்புறம் பத்மாவும் பார்வதியும் ரகுராம் கிட்ட இருந்து தப்பிச்சிடுறாங்க. ரகுராம் மாயாவை தான் தப்பா நினைக்கிற மாதிரியே இருக்கு. திரும்பவும் வீட்டுக்கு போனது மாயா கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக எங்க சொத்துல நீ ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருக்கேன்னு கேட்குறாங்க. மாயா என்ன செஞ்சாலும் சரி நான் அவளை இனிமே என் பொண்ணை ஏத்துக்க போறதா இல்லை, என் பொண்ணுக்கு மேல அவளை நான் மனசால நினைச்சிருந்தேன். குடும்பத்திலையும் சரி சொத்துலையும் சரி அவளுக்கு சம உரிமை இருக்குன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவ இந்த மாதிரி நடந்துக்கல.
இனிமே
இவ என்ன பண்ணினாலும் இவளை நான் பொண்ணா ஏத்துக்கவும் மாட்டேங்கிறாங்க ரகுராம். ரகுராம் சொன்னதையெல்லாம் நினைச்சு மாயா அழுதுகிட்டு இருக்காங்க. மாயா அழுதுகிறத பார்த்தா ஜானகி வந்து, மாயா நீ எதுக்குமா இப்ப ஸ்டே ஆர்டர் வாங்கின?
பெரிய
இப்ப உன் மேல கோவமா இருக்காங்கன்னு தெரியுமல்ல, அப்புறம் ஏன் இந்த சொத்து பிரச்சனையில தலையிட்டேன்னு கேக்குறாங்க ஜானகி. பெரியப்பா கிட்ட நடந்த விஷயத்த நீ சொல்லியிருக்க வேண்டியதானே, ஏன் இந்த எல்லா பிரச்சனையும் உன் மேல தூக்கி போட்டுக்கிறனால பெரியப்பா உன் மேல அதிகமா கோவமா இருக்காங்க, இதையெல்லாம் நீ வெளிப்படையா சொல்லிட வேண்டியதான்னு கேக்குறாங்க ஜானகி.
இருக்கிற
பரவாயில்ல பெரியம்மா, இந்த விஷயம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு பெரியப்பாவுக்கு தெரிய வரும்போது அப்போ என்ன மன்னிச்சிடுவாங்க. ஆனால் இப்போதைக்கு இவங்க பண்ணுறதெல்லாம் பெரியப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா நிச்சயமாக மனசு விட்டுருவாங்க.
பெரியப்பா
மனசு நோகாமல் நாம பார்த்துக்கணுங்கிறாங்க மாயா.
மாயா நீ
பெரியப்பாவுக்கு நல்லது நினைக்கிற, ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்த்தா பெரியப்பா உன் மேலே கோவப்படுறாங்க, நீ தான் தப்பு பண்ணுறேன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு உன் மேலே கோவமா இருக்காங்க, நான் என்னதான் செய்யட்டுங்கிறாங்க ஜானகி. பெரியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாயா, நான் உன்னை பெற்று எடுக்கலைனாலும் அப்பவும் நீ எனக்கு பொண்ணு தான், தனாவும் நீயும் எனக்கு ஒரே மாதிரி தான். வர்ற பிரச்சனையெல்லாம் நீயே ஏற்றுக்கிட்டு எவ்வளோ பெரிய பழியை ஏற்றுக்க போறேன்னு தெரியல, ஆனால் எப்போ தான் உங்கள் பெரியப்பா உன்னை புரிஞ்சுக்குவாங்கன்னு தெரியல, நீயும் எப்போ தான் உண்மையை சொல்ல போறேன்னு தெரியல.
நடக்க
இருக்கிறதையெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குதுங்கிறாங்க ஜானகி. மாயாவும் ஜானகியும் பேசிட்டு இருக்கிறத சிவராமன் கேட்டுக்கிறாங்க. சிவராமன் காதுக்கு கேட்டதும் உடனே வந்து மாயா கிட்ட விடாப்புடியா கேட்குறாங்க, உண்மையை சொல்லு மாயா, என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரியும், ஆனா உன் வாயால நான் கேட்கணும்னு நினைக்கிறேன், இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையாங்கிறாங்க. மாயா தவிர்க்க முடியாம சரி சித்தப்பா நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில வச்சிருக்கிற பத்திரத்தை எடுத்து காட்டுறாங்க. பத்திரத்தை பார்த்ததும் சிவராமனுக்கு வந்ததே கோபம். உடனே நேரா அந்த பத்திரத்தை வாங்கிட்டு பார்வதியை பார்க்க போறாங்க. பார்வதி கிட்ட போய் முதல்ல நைஸா பேசுறாங்க. ஆமா நீ அண்ணங்கிட்ட எப்படி சொல்லி கையெழுத்து வாங்கினேன்னு கேக்குறாங்க. அப்போ பார்வதி அப்படி இப்படி சொல்லி மறைக்க பாக்குறாங்க. ஏ இப்ப சொல்ல போறியா இல்லையா, எங்க அண்ணங்கிட்டயே ஏமாத்தி கையெழுத்து வாங்குற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா, எங்க சொத்தை பிரிக்கிற அளவுக்கு நீ முன்னாடி வந்துட்டியா அப்படின்னு அடிக்கிறதுக்கு போறாங்க சிவராமன்.
எங்க
போனா போகுதேன்னு அன்னைக்கு உன்னை நான் காப்பாத்திட்டேன், ஆனா இப்படி ஒரு வேலையை பார்த்ததுக்கு அப்புறம் நீ இனிமே இந்த வீட்டுல இருக்க வேண்டாம், நான் உன் கூட வாழணுங்கிற அவசியமே கிடையாது, நீ மரியாதையாக வீட்டை விட்டு வெளியே போயிடு. நானும் என் பையனும் என் குடும்பத்தோட எங்கள் அண்ணனோட நாங்கள் சந்தோஷமா இருந்துக்குவோம்.
உன்னோட
தில்லுமுழுத்தான வேலையெல்லாம் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் நீ இந்த வீட்டுக்கு லாய்க்கில்லை. நான் டைவர்ஸ் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நீ டைவர்ஸ் வாங்கிட்டு போனாலும் சரி, வெளியில போய் எங்கேயாவது கண்காணாத இடத்துல செத்து தொலைஞ்சாலும் சரி, உண்மையில இனிமேல் நான் கவலைப்பட போறதோ அக்கறைப்படுறதோ கிடையாது.
இப்படி
இப்படிப்பட்டவ இனிமேல் இந்த வீட்டுக்குள்ள ஆகவே ஆகாதுன்னு சொல்லிடுறாங்க சிவராமன். என்னங்க உங்க அண்ணங்கிட்ட நான் கையெழுத்து வாங்கினது நம்ம நன்மைக்கு தான். உங்களுக்குன்னு ஒரு கௌரவம் வேணுமில்ல, உங்களுக்குன்னு ஒரு தொழில் வேணும், நமக்கும் ஒரு பையன் இருக்கா, நம்ம வாழ்க்கையை பார்க்கணுமில்ல. இன்னும் எத்தனை நாளைக்கு அண்ணா அண்ணான்னு அண்ணா பின்னாடியே சுத்திட்டு இருப்பீங்க? சொத்து பூரா அவர் பேர்ல தான் இருக்கு, உங்களுக்குன்னு எதுவுமே இல்லை. அதனால தான் நான் உங்க பேர்ல ஒரு நல்ல எண்ணத்தோட தாங்க ஒரு மில்லை வாங்க பார்த்தேன். எங்க மாமன் ரொம்ப நல்லவர், அவர் தான் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணார் தெரியுமா? அவர் சப்போர்ட்ல தான் கம்மி ரேட்டுக்கு ஒரு மில்லு வந்தது. அந்த மில்லை உங்க பேர்ல வாங்க பார்த்தேன். எங்க இதுல என்னங்க தப்பு இருக்கு? நீங்க என்ன தப்பு கண்டுபிடிச்சிட்டேன்னு என்னை வீட்டை விட்டு வெளியே போங்கிறீங்க. எல்லாம் உங்களுக்காகத்தானே நான் செஞ்சேன், என்ன புரிஞ்சுக்கலையேன்னு சொல்லி அழுகுறாங்க பார்வதி. உன்னை புரிஞ்சுக்கிட்டதெல்லாம் போதும், மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போன்னு பார்வதியை விரட்டுறாங்க சிவராமன். இந்த பக்கமா சாருவும் பத்மாவும் வந்து பார்வதி என்னடி இப்படி போச்சே?
எல்லாத்தையும்
காரணம் அந்த மாயா தான். வீணா போன அந்த மாயானால தான் இப்ப சொத்தை பிரிக்க முடியாமையும் போச்சு, நம்ம வர்ற மில்லையும் வாங்க முடியாம போச்சு. அவளை முதல்லயே வீட்டை விட்டு வெளியே விரட்டி இருந்தா எல்லாம் நல்லபடியா நடந்திருக்கும். ஆனா அவளை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி எந்த காரியத்தையும் பண்ண முடியாம போச்சுன்னு மூணு பேரும் பேசிக்கிறாங்க.
அணி
நான் சொல்றதை நீங்க நல்லா கேட்டுக்கோங்க. என்னைக்கு இருந்தாலும் சீனு கூட மாயா பொழைக்க போறதில்ல. அவளை எப்படியும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதானே, அது இப்பவே செஞ்சுட்டா என்ன? இப்ப இவனால தானே எனக்கும் என் புருஷனுக்கு சண்டை வந்தது. இதை போய் உடனே ஜானகி அக்கா கிட்ட நான் சொல்லி ஆகணுங்கிறாங்க பார்வதி. ஆமா பார்வதி, உடனே போய் அண்ணிக்கிட்ட சொல்லு, நீ இவளை வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாங்களா இல்ல நம்மளே வெளியே போயிடலாமா கேளுங்கிறாங்க பத்மா.
அண்
உடனே பார்வதி போய் ஜானகி கிட்ட கேட்குறாங்க, இங்க பாருங்க நீ மாயா செய்யறது எதுவுமே சரியில்லை. இப்போ இவனால தான் எனக்கு என் புருஷனுக்கு சண்டை வந்திருக்கு. இப்போ அவர் என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாரு. இப்போ நான் போகட்டுமா இல்லை நீங்களே மாயாவை வெளியே அனுப்புறீங்களான்னு கேட்குறாங்க பார்வதி. பார்வதி நீ இப்போ எதுக்காக கோபப்படுற? மாயாவை எதுக்கு வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்? அவ சீனுவோட பொண்டாட்டி, இனிமே அவளை நம்ம வெளியே போன்னு சொல்றதுக்கும் இருன்னு சொல்றதுக்கும் எந்த உரிமையும் கிடையாதுங்கிறாங்க ஜானகி. அப்படியெல்லாம் இல்லைங்க, நீ உங்க பேரை சொல்லிக்கிட்டு தானே அவ இங்க இருக்கா. சீனுவே அவளை பொண்டாட்டியை ஏத்துக்காத போது நீங்க ஏன் நீ அவளுக்காக சப்போர்ட் பண்றீங்க?
மாமாவும்
சேர்த்து அவ பொண்ணே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கே அவளை வெளியே போகணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ பத்மா அண்ணியும் கூட அவளை வெளியே போன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ உங்க சப்போர்ட்ல தான் அவ உள்ள இருக்கா.
இப்ப
நீங்க அவளை வெளியே போன்னு சொல்ல போறீங்களா இல்ல நான் வெளியே போகட்டுமாங்கிறாங்க பார்வதி. ஐயோ பார்வதி, நீ வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. நீ வெளியில போனா சிவா எங்களை பத்தி என்ன நினைப்பான்? இனிமே உங்க விஷயத்துல எதுலயும் தலையிட வேண்டாம்னு நான் சொல்றேங்கிறாங்க ஜானகி. ஆமா இப்படிதான் எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா மாயா தான் எதுக்கெடுத்தாலும் மூக்க நுழைச்சிட்டு உள்ள வரா. இருக்கட்டும், அவளுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லிட்டு திரும்பவும் பார்வதி பத்மா ரெண்டு பேரும் புது திட்டம் போடுறாங்க. இங்க பாருங்க, நீ இவளை இப்படியே விட்டு வைக்க கூடாது. உடனே சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அப்பதான் இந்த மாயா வீட்டை விட்டு வெளியே போவான்னு சொல்றாங்க. அவளை வெளியே அனுப்புறதுக்கு நான் சீக்கிரமா ஏதாவது ஒரு பிளான் பண்றேங்கிறாங்க பத்மா.
அவ
இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு இருந்த மாயா போய் அழுதுட்டு இருக்காங்க. இவங்க செஞ்ச தப்பை மறைச்சி இவங்களை காப்பாற்றி விட்டா இவங்க திரும்பவும் என்னையும் சீனுவையும் பிரிக்கவே நினைக்கிறாங்களே, இவங்கெல்லாம் இனிமே திருந்தாத ஜென்மங்க போல இருக்கு, திருந்தவும் மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க மாயா.
மாயா
மொட்டை மாடியில் நின்று அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஜானகி போய் மாயா சாப்பிடவான்னு கூப்பிடுறாங்க.
இல்லை பெரியம்மா எனக்கு வேண்டாம் அப்படின்னு கண்ணீரை தொடச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. எங்க பாரு மாயா, பெரியப்பா தான் தெரியாதனமா கோவப்பட்டாரு. ஆனால் என்ன செய்யறதுன்னு எனக்கும் தெரியாம நானும் உன்னை திட்டிட்டேன். அதையெல்லாம் பெருசா மனசுல வச்சுக்காத மாயா, வான்னு கூப்பிடுறாங்க. பெரியம்மா எனக்கு நீங்க இன்னொரு அம்மா, எங்க அம்மா ஞாபகமே வராத காரணமே நீங்க எனக்கு அம்மாவா இருக்கிறதுனால தான்.
நீங்க
திட்டுனதெல்லாம் நான் மனசுல நினைக்கவே இல்லை பெரியம்மா.
சொத்து
சொத்து பிரச்சனைன்னு வரும்போது நானும் கண்மூடித்தனமா உன்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டேன். அது ஒண்ணு நீ மனசுல பெருசா வச்சுக்காதேன்னு கேக்குறாங்க ஜானகி. ஐயோ என்ன பெரியம்மா நீங்க, உங்களுக்கு திட்டுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அளவு கடந்து அன்பு காட்டுறதும் நீங்க தான். மனசளவுல நீங்க அன்பா இருக்கீங்க, வெளியில யாருக்காகவோ திட்டலாம். மனசார என்னை நீங்க வெளியே விட மாட்டீங்க பெரியம்மா, எனக்கு தெரியாதா என்ன?
உங்களை
போய் நான் தப்பா நினைப்பேனா, ஏன் பெரியம்மா என்னை இப்படி நினைச்சீங்கன்னு சொல்லிட்டு மாயா ஜானகியை ஹர்ட் பண்ணிக்கிறாங்க.
மாயா
உங்க பெரியப்பா உன்னை தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க, எல்லா பிரச்சனையும் நீ தான் சாதுவா முடிச்சிட்டு இருக்கிற, ஆனா எல்லா பிரச்சனையும் ஆரம்பிக்கிறதே நீ தான் உங்க பெரியப்பா நினைக்கிறாரு. எப்பதான் இந்த உண்மையெல்லாம் உங்க பெரியப்பாவுக்கு தெரிய போகுதோ, நீயும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிடுற. ஆனா உங்க பெரியப்பா உன்னை தப்பா நினைச்சிட்டு பேசுறாங்க. நான் யார் பக்கம் பேசிட்டு சொல்லு, என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தா எனக்கு அது போதும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
எனக்கு
ஆனா பிரச்சனையை எல்லாம் மென்மேல வளர்ந்துட்டே இருக்கு, எப்பதான் ஒரு முடிவுக்கு வரும்னு எனக்கு தெரியலையேன்னு அழுகுறாங்க ஜானகி.
இருக்கு
பெரியம்மா நீங்க அழுகாதீங்க, வர்ற பிரச்சனைகளை நம்ம சமாளிக்கலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க பெரியம்மா. ஆனா நான் உள்ள வரைக்கும் இந்த குடும்பத்தை பிரிய விட மாட்டேன், பெரியப்பாவோட மனசு நோக விட மாட்டேன் பெரியம்மா. பெரியப்பா என்னை எப்போ புரிஞ்சுக்க போறாங்களோ அப்போ புரிஞ்சுக்கட்டும், அது வரைக்கும் நான் இந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றுவேன். குடும்பத்தையும் சொத்தையும் பிரிக்க விட மாட்டேன் பெரியம்மா. நான் உள்ள வரைக்கும் கண்டிப்பா நான் இதை கட்டி காப்பாற்றுவேன். யார் என்ன சொன்னாலும் சரி, என் மேல எவ்வளவு கோவப்பட்டாலும் சரி, அதுக்கெல்லாம் நான் அசர மாட்டேன்னு சொல்லிடுறாங்க மாயா. இது எல்லாம் பத்மாவும் பார்வதியும் அந்த பக்கமா நின்று கேட்குறாங்க. பாத்தியா பார்வதி, இவளுக்கு எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டா போல இருக்கு.
நமக்கு
நமக்கு வர வேண்டிய சொத்தை பிரிச்சுட்டு நம்ம பாட்டுக்கு போய் வாழலாம்னு நினைச்சா இவ விட மாட்டா போல இருக்கே. முதல்ல இவளுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறேங்கிறாங்க பத்மா. ஆமாங்க நீ முதல்ல இந்த மாயாவுக்கு ஒரு முடிவு கட்டணும். சீனுவையும் மாயாவையும் பிரிச்சா தான் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்குங்கிறாங்க பார்வதி.